கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒதுங்கி போகிறதுனால என்னை மேலே எந்த மேலே வந்து க கல்லத்தோ மண்ணத்தோ மலத்தோ வீசுகிறாங்க சொல்லலாமா? ஒதுங்கி போகிறதுனால மேலே மேலே என்னை தாக்கிறதுக்கு முற்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒரு வேலையை வச்சுங்கிறாங்க.
நான் நான் என் வேலையை பார்த்து நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
எனக்கு எனக்கு ஒரு இடத்துல பெரியாரை பிடிக்கும், ஒரு செருப்பை தச்சோடனே இன்னொரு செருப்பையும் போட்டுருங்க நீங்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே ஆபிரகாம் லிங்கனுக்கும் அதே மாதிரி சம்பவம் நடந்துருக்குது. ஒரு ஷூ எடுத்து போட்டோன்னே இன்னொரு ஷூவும் கொடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. உங்கள் மீது கல்லோ மண்ணோ மலமோ ஏதோ ஏற்று வீசுகிறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுற பக்கம் வந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் பெரிய ஆள். எல்லாருக்கும் எதிர்வினையாற்றிருந்தீங்கன்னா உங்கள் செயல் செய்ய முடியாது. எல்லாருக்கும் எதிர்வினையாற்றிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது? உங்கள் உங்களை பற்றி பேசுகிறவங்க பழி வாங்க நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது, நீங்கள் வெற்றி பெறவும் முடியாது. அவங்களாம் என்ன சண்டை கூப்பிட்றாங்களா, நீ முன்னேறாத வான்றாங்க, நீ என்ன கூட இரு, என்னை கடந்து போயிடாதன்றாங்க. அதை மறைமுகமாக சொல்கிறாங்க. நீ அவங்கள கூட போய் சண்டை போட்டுருந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற மாட்டா, அவ்வளோதான். இப்போ சூதாட்ட கிளப்புக்கு போகிற ஒரு நாலு நண்பர் உனக்கு கிடச்சிட்டாங்கன்னா அஞ்சாவது ஆள் இல்லைன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கூடுவாங்க. அதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, உனக்கெல்லாம் சீட்டாட்ட தெரியாது, நம்பரே தெரியாது, நீ ஒரு பிள்ளைக்கா பையன், சீட்டு பிடிக்க தெரியாதவங்களாம் ஒரு மனுஷனான்னு கேட்பாங்க. சீட்டு கட்டி பிடிக்க முடியாதவன் நாளைக்கு எப்படா பொம்பளையை பிடிப்பேன்னு கேட்பாங்க. நியாயமான கேள்வி மாதிரி கூட தெரியும் அது, கரெக்ட் தானே? எனக்கு பொம்பளையோ சீட்டு கட்டியோ பிடிக்கும் போது பிடிச்சிக்கிறேன், இப்போ எனக்கு என்ன இல்லை, தேவையில்லை. புரியுதா? யார் நினைக்கணும் அதை? அதனால் சமூகத்தில் எதன் பேரில் உங்களை சண்டை கூப்பிட்டாலோ நீங்கள் தான் என்ன போகக்கூடாது, போகக்கூடாது. உங்களுக்கு எது தேவைன்றதுல யார் கவனமாக இருக்குண்ணா? நீங்கள் தான். இப்போ நல்ல விஷயமானா போகலாம், இப்போ எதுவுமே போகக்கூடாதானா அப்படி இல்லை. ஏதோ ஒரு அறிமுகமாகுது, சரியாக தப்பான்னு சீ தூக்கி பார்த்து போகணும் போகக்கூடாதுன்னு முடிவு யார் எடுக்கணும்? நீங்கள் தான். உங்கள் உணவு, உங்கள் சாப்பாடு, உங்கள் சுதந்திரம், உங்கள் வாழ்க்கை. படிச்சிட்டோம் மட்டும் என்ன பண்ணுறான்? சம்பாரிச்சிட்டு வீட்டில் ஜாலியாக உட்காந்துக்கிறான். இப்போயே உட்காந்துப்போம், அப்பங்கிறான் சோறு போகிறதுன்னு உட்காந்துக்கூடாதா என்ன? அதுவும் சாமர்த்தியம் தான். எல்லாருக்கும் வருமா என்ன? தப்பா என்ன? வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெட்டியாக சுற்றி நிற்போன்னே அப்படி தானே, பெல்ஸு போட்டுன்னு முடியை க காது மேலே விட்டுன்னு ஜாலியாக சுற்றி இருந்தவங்க இருந்தாங்களா இல்லையா? வாழலாம். யார் விருப்பம்? நீங்கள் சமூகத்தை கூட போய் புழுங்கும்போது ஒரு ஒரு டிசைன் டிசைனாக இந்த மக்கள் வாழ்கிறாங்க. சில பேர் சட்டை போடாமல் திஞ்சு நிற்பான், உனக்கு அது பிடிக்கும், பச்சை காட்டுறதுக்குன்னா காட்ட வேண்டியது தான். ஜிம்முக்கு போகிறது ஒரு வேலையை வச்சுருப்பாங்க, கை ஆம்ஸெல்லாம் காட்டுவாங்க, இப்படியெல்லாம். அது யார் இஷ்டம்? வாழ்க்கை பல கோணங்களில் பல விதத்தில் அழைக்கும்.
தேவை தேவையில்லைன்னு யார் தான் முடிவு பண்ணா? சரி தப்பு இல்லை, சரி தப்பில் சிக்கக்கூடாது. சரி தப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துலேருந்து பார்த்தா அவங்கவுங்களுக்கு அது சரி. அவங்க இடத்துல நம்ம போய் பார்த்தா அவங்க சரி நமக்கு புரியும். எனக்கு அப்படி புரியுது, நான் பார்த்துருக்குறேன் அந்த மாதிரி, புரியுது. ஆனால் தேவை தேவையில்லை. இங்கே உலகத்தில் எல்லாமே சரியாக இருக்கட்டும், என்னென்ன பிரச்சனை? எனக்கு என்ன தேவை? தேவையில்லாத வேலையில் இறங்கக்கூடாது. அவங்க யார் கூப்பிட்டாலும் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. என் தகுதி எனக்கு வந்து நான் நீட்லேயே பாஸ் பண்ணாலும் எங்கள் அப்பாவால் அந்த குறைஞ்சபட்ச காசு கூட கட்ட முடியாது எங்கள் அப்பாவால். அப்போ நான் என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு போயிட்டு போ படிக்க வேண்டியது தான். வேறு ஒரு கோர்ஸை தான் பண்ணணும். ஏன் தகுதின்னு ஒன்று வேணும் இல்லை? இல்லை அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கான ஆப்ஷன் எங்கன்னா இருக்குதான்னு பார்க்கணும். அப்படிதான். அதனால் நல்லதோ கெட்டதோ பார்க்கக்கூடாது. தேவையா தேவையில்லையா? இந்த உலகத்தில் தேவை தேவையில்லைன்னு வாழ்கிறவன் தான் ஜெயிப்பான். நல்லது கட்டுன்னு வாழ்ந்தால் கடைசி வரைக்கும் நீங்கள் போராடின்னு தான் இருக்கணும். நீங்கள் எந்தனா நல்லதுன்னு சொல்லுங்கள், அதை கெட்டதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு பேர் இருப்பான். எதனா கெட்டதுன்னு சொல்லுங்கள், அதுவும் நல்லதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு பேர் இருப்பான். நானே இருப்பேன், நானே மாற்றி மாற்றி பேசுவேன். ஒரு நாள் ஒன்று நல்லதுன்னா இன்னொரு நாள் அது கெட்டதுன்னுவேன். ஆனால் தேவை தேவையில்லைன்னே ஆளாளுக்கு மாறுது. தேவைகள் ஆளாளுக்கு மாறுது. எல்லாருக்கும் தேவைகள் ஒன்று கிடையாது. எனக்கு ஒரு சோம்பேறியாக உட்காந்துன்னு ஜாலியாக இருக்குது. அப்படி ஒரு தேவை உள்ள ஒரு மனுஷங்கிறான். அவன் அவனுக்கு ஒரு ரெண்டு பேர் தேவை பேசினுக்கிறதுக்கு. அதனால் வேலைக்கு போகிறல கூப்பிட்டு என்ன சொல்லுவான், டேய் சும்மா வேலைக்கு போய் என்னடா பண்ண போகிற, இல்லை சம்பாதிச்சு வந்து உங்கள் அப்பனுக்கு கொடுக்கறதுக்கு தானே போகிற, என்னத்துக்கு அந்த ஆள் சம்பாதிச்சு அவன் வந்துங்கிறான். நமக்கு தேவை ஏதோ பிரியாணியோ சோறோ. கல்யாணம் பண்ணினாக்கா பொண்ணு கொடுக்க போகிறாங்க, டவுரி வரப்போகுது, அது எதுவுமே பிக்சலில் போட்டு வட்டி வாங்கி சாப்பிட்டுக்கலாம் வாடான்னு என்ன பண்ணுவேன்? இப்படிலாம் இருக்குது. பழக முடியுமா இல்லையா? ஆ நம்ம பேராசிரியர்னு போட்டு போடலாண்டா வாடாண்டி. அவன் அங்கே என்ன போனேன்னா சாமியார்கிட்ட போனால் அவன் பேராசிரியர் பட்டம் கொடுத்துருவான். அதுமா பேராசிரியர் நீ பதிவு போட்டு பொண்ணு கட்டினாக்கா அவங்க பேராசிரியர் நினச்சின்னு கட்டி கொடுத்துருவாங்க. அதுமா நீ பேருக்கு ஆசிரியராக இருப்பேன்னு அவங்களுக்குலாம் தெரியும். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ மாஸ்டர் மைண்டு மூணாவது கண்ணு உனக்கு தெரிஞ்சிச்சு, ஃபவுண்டேஷன் மூலிமா உனக்கு வந்து சர்டிஃபிகேட் தரேன்னு வாங்கி வச்சுன்னு இப்போ எத்தனை ஈழர் இருக்கிறாங்க தெரியுமா உனக்கு நாட்டில்? ஊரெல்லாம் ஈழர் ஈழர்னு போட்டு நிற்பானுங்க. நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்கு, என்னடா ஈழர்னு. ம் அவனையும் ஈழ பண்ணிட்டு இருக்கிறானா அவன் மாதிரி. இது நான் மற்றவங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு இல்லை. வெறும் பாஸ்கர் ஈழர் பாஸ்கர்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லை? வெறும் பாஸ்கரா ஈழர் பாஸ்கர் அவர் யார்? அவர் ஈழர் பாஸ்கர்? நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், நீ யாருன்னா ஈழர் பாஸ்கர் நினைக்கிறாங்களா? யாருக்கிறாங்களா ஈழர் பாஸ்கர்னு? அப்படியா? எனக்கு தெரியாது. எது எதை சொன்னாலும் ஒரு பேர் ஒருத்தன் போக மாட்டேங்குது. சரி, ஈழர் கோவிந்தன் இல்லையா? ஃபேமஸ் ஆகாமல் இருப்பார். இனிமைப்பட்டு உனக்கு நெட்டில் போய் என்ன பண்ணுவீங்க? ஈழர் கோவிந்தன் வச்சு கோவிந்தன் வச்சு பாருங்க, ஈழர் கோவிந்தன் இருப்பார். இருப்பாரா இருக்க மாட்டாரா? எனக்கு தெரிஞ்சு ஈழர் ராமச்சந்திரங்கிறாரு, ஈழர் முருகங்கிறாங்க. எனக்கு நிறைய ஈழர் இங்கெல்லாம் முதல்ல ஈழராக தான் இருந்தாங்க நிறைய பேர். ஈழர் ஈழர் சரளா, இந்த மாதிரி ஈழர் ஜனனி ஜனனி இவங்கெல்லாம் ஈழருங்க. ஈழர் செந்தில்குமார், கேளுங்களேன், இந்த மாதிரி நிறைய ஈழருங்க இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? இவங்கெல்லாம் கூப்பிட்டு என்ன செய்வாங்க நம்மளை? நீ வாடா ஈழர் ஆகிடுன்னுவாங்க. தேவையா? தேவையில்லை. சரி தப்பு இல்லை. அதனால் சமூகத்தில் உனக்கு தேவையா இல்லையா நீ தான் பார்க்கணும். பொம்பரம் இல்லாமா, சீட்டாக இல்லாமா, ஊரை சுற்றலாமா, சாராயம் குடி இல்லாமா, உனக்கு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் ஆகுதுன்னா சரிதான். அது அவன் வாழ்ந்துட்டு போய்க்கிறான், நீ வாழவே இல்லை. உனக்கு சாராயம் என்ன ருசியோடு இருக்குன்னு உனக்கு தெரியாது. அவன் புரியுதா? சண்டை போட்டு கத்தி குத்துன்னு வாங்கினவன் அவனுக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உனக்கு இல்லை. அவன் சொல்லுவான், நான் தான்டா சரி நீ தப்புன்ட்டு. தாடா வேலைக்காவது பீஸு. ஆமாம், போலீஸ் பார்த்தாவே மூத்திரம் மேய்ஞ்சிக்கணுவான். புரியுதா? போலீஸ் தொப்பியை தட்டி விட்டு மாமா என்ன அப்படின்னுவான் ஒருத்தன். உனக்கு பார்த்து பக்குன்னு நம்ம நம்ம வேலையா இது? எப்படி வேணால் வாழ்வானு, யார் உஷாராகண்ணா? ஆ, என்ன மாதிரி நீ வாழக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறேன் நான். அதுக்கு தான் யாரை மாதிரி வாழ வந்துக்கிற நீ? உன்னை மாதிரி வாழ வந்துக்கிற. எந்த மாதிரி வாழணும்? உன்னை மாதிரி வாழணும். உனக்கு எது சரி நீ தான் கேட்கணும், மற்றவங்கிட்ட போய் கேட்கக்கூடாது. எது உனக்கு தேவை உனக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும். போன என்ன சொரியாதன்னுவான், சொறி தன்னை விரலில் சொரியாத அழுக்கு இருக்கும், பண்ணாத சீப்பு வச்சு சொரின்னுவான். சீப்பு எங்கடா இருந்திருக்கும்னு கேட்டிங்கன்னா எங்கேயோ குப்பையிலேருந்து எடுத்து வந்து சொரிஞ்சுன்னு இருப்பேன். ம், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் நான் சும்மா போனால் கூட என்ன சீண்டி கூப்பிட்டா கூட நமக்கு தேவையில்லாத வேலை என்ன பண்ண முடியாது. காது மூடின்னு கம்முன்னு போகணும், கேட்கக்கூடாது. நமக்கு நமக்கு தேவையானது மட்டும்தான் நம்ம காதில் கேட்கணும், நம்ம தேவையானது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். புரியுதா? நமக்கு என்ன தேவை அப்படின்றதுல யார் கவனமாக இருக்கணும்னா நாம தான். ஒவ்வொருவரும் தனக்கு எனக்கு என்ன வேணுன்றதை நான் தான் அந்த மாதிரி அப்படி கவனமாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் முன்னேறினாங்க. புரியுதா? கூப்பிட்றவங்க பக்கம்லாம் போயிருந்தேன்னா முன்னேற மாட்டேன். அதனால் தப்பு கிடையாது. உனக்கு வேணால் திரும்பி பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகிற மாதிரி இருக்கும், நம்ம அதெல்லாம் இழந்துட்டோம் பொழுதுன்ட்டு. கிடையாது கிடையாது. அதான் அதுக்கு வந்தது, நீ இதுக்கு வந்துக்கிற, அவ்வளோதான். வித்தியாரம் பார்க்கறது தான் வாழ்க்கையில் குற்றம், அப்போ தான் கஷ்டம். அதுக்கு தான் நான் மகாத்மாங்களெல்லாம் திட்டுனுக்கிறேன். இப்போ எதுக்குடா பெரிய ஆளுங்க என்னன்னா வந்து அவனை வாழ்க்கை தர எனக்கு தான் எனக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவனை மாதிரி வாழ பார்க்குறீங்க, அதனால் யார் வாழ்க்கையை இழந்துட்டீங்க? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழக்கக்கூடாது. இன்னும் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம், அவங்கள விட விசேஷமாக நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை யார் இழந்துட்டுதே? நீங்கள் தான். ஒரு மகாத்மா போகாது, ஊர் ஃபுல்லாக மகாத்மாவாக இருக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். அதனால் யாருன்னா கூப்பிட்டு அதை பக்கம்லாம் திரும்பக்கூடாது. நானே கூட சரக்கு அடிக்க கூப்பிடுவேன், தாய்லாந்து வந்துடுவியா என்ன? அறிவு கட்ட முண்டம். நான் பணம் வச்சுங்கிறவங்கள கூப்பிட்டு நீ எதுக்கு வந்த? வந்து குடிச்சிட்டு வர இருந்தாலும் குடிச்சிங்கிற வர சொல்லி நிற்பியா?
புரியுதா? சிங்கம் புலி கர்ஜிக்க நீன்னா முதல்ல உன்னை தெரியணும் உனக்கு. நீ ஒரு மானா வந்துட்டு இருப்ப, சிங்கத்தை கூட ஓட முடியுமா? ஆல்மா அது தேவைப்படும் போது அடிச்சு சாப்பிடலான்னு வச்சுருக்கோம் உன்னை ஊறுகா மாதிரி. புரியுதா? கவனமாக இருக்க வேண்டியது யார் வேலை?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.